சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர் கல்வன் மலரால் உனை நான் பணிந்துத்த அருள் செய்ய பீடுடஜ பிரமாபுரமேவிய பெம்மா அன்றே பிரமனூர் பேணுபுரம் புகலி பெங்குரு புகழி தோணி இந்த ஊருக்கு பன்னெண்டு பேர் இருக்கு சீர்காழின்னு ஊருக்கு வந்துட்டோங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த பன்னெண்டு பேரையுமே பதிகமா இருக்காரு ஞானசம்பந்த பாடல் பெற்ற ஸ்தலத்துல அதிகமான திருமுறைகளை கொண்ட ஸ்தலம் சீர்காழி சீர்காழி ஸ்தலத்துல ஒரு முறை இங்க வந்து சுவாமியினுடைய திருமுலைப்பால் உண்டுட்டோம் அப்படின்னு கேட்டாக்க உண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு வாக்கு உண்டு சித்திரை மாசத்துல ஞானசம்பந்தருக்கு உற்சவம் நடக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த உத்தமமான க்ஷீரத்தை யார் சாப்பிடுறாளோ அவளுக்கு அடுத்த பிறவி இல்லை அப்படி ஒரு திவ்ய கஷேத்திரம் அது இந்த திவ்ய கஷேத்திரத்தினுடைய பெருமைகள் பிரளய காலத்துல சுவாமி வேதத்தோட இங்க வந்து ஒடுங்குற சுவாமி பிரளய காலத்துல இங்க வந்து ஒடுங்கிறது எப்படி வர்றார் அப்படின்னா பிரணவத்தை ஓடமாக்கி அந்த ஓடத்துல தான் ஏறிண்டு பார்வதி பரமேஸ்வரால சாமவேதத்தை சொல்லுண்டு இங்க வர அதனாலேயே ஓடத்தின் மேல் ஏறி வந்த காரணத்தினாலேயே ஒரு தோணியின் மேல் ஏறி வந்த காரணத்தினாலேயே தோணியப்பர் சுவாமி பிரளய காலத்துல ஒடுஞ்சிட்ட திருப்பி உலகத்தை எல்லாத்தையும் பண்ணணுமே பிரளயம் எல்லா இடத்துலயும் உடுஞ்சிடும் ஒரே இடத்துல வந்து சேர்ந்து இந்த பிரம்மாண்டமே இந்த ஒரு இடத்துக்கு வந்துடுச்சு அப்படி இந்த பிரம்மாண்டம் ஒரு இடத்துக்கு வரதே திருப்பி சிருஷ்டி பண்ணணும் அப்படிங்கறத பிரம்மா வந்து சுவாமி ஆராதிக்கிற பிரம்மா ஆராதித்து சிருஷ்டி பீஜங்கள் சிருஷ்டி விதைகளை பெற்றார் அதனால இது இருக்க பிரம்மபுரம்னு பேர் அதனாலேயே மூலஸ்தானத்துல முதல்ல கீழடுக்கல இருக்கிற சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் இரண்டாவது அடுக்கல இருக்கக்கூடிய சுவாமி தோணியப்பர் உமாமகேஸ்வரர் பார்வதி பரமேஸ்வரர் அதற்கு மேல மூணாவது அடுக்கல இருக்கக்கூடிய சுவாமி தான் சட்டைநாதர் இது பைரவ சேத்திரம் அஷ்ட பைரவர் ரூரு பைரவர் சண்ட பைரவர் குரோத பைரவர் உண்மத்த பைரவர் கபால பைரவர் பீஷண பைரவர் சம்மார பைரவர்னு அஷ்ட பைரவருடைய சன்னதிகள் அமைந்த கஷேத்திரம் பிரளயமும் இங்கதான் திருப்பி சிருஷ்டியும் இங்கதான் சுவாமி ஒரே மாதிரியே கிட்டத்திட்ட ஸ்தல புராணம் எல்லா இடத்துலயும் சொல்றேன் அப்படின்னா அந்தந்த இடத்துல நடந்த அந்த விவரணங்கள் அது மாதிரி இருக்கு இப்ப நடக்கக்கூடிய கலியுகத்துல போன நொடியும் சரி அடுத்த நொடியும் சரி நமக்கு தெரியல ஆனா இது இத்தனையும் காந்தத்துல புராணமா இருக்கு அத்தனையுமே நைமிசாரண்யத்துல சத்ரங்கிற யஜம் நடக்கிறது சத்ரங்கிற யஜம்ங்கிறது வெகு வருஷம் நடக்கும் வெகு வருஷம்னா அது ஒரு கணக்கே கிடையாது அங்க மகரிஷிகள் வந்து கூடுவா அப்போ அந்த விராம காலம் வரும் யஜத்துக்கு நடுவுல ரெஸ்ட் டைம்ங்கிறனா அந்த டயத்துல புராணத்தை பத்தி பேசுவோம் அதுதான் ரெஸ்ட் டைம் அப்போ ஒருத்தர் கேள்வி கேப்பா யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்பா அதற்கு பதில் சொல்லுவா ஒருத்தர் இது எல்லாத்தையும் ஒருத்தர் நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தார் அவர் வேற யாரும் கிடையாது எல்லாத்தையும் புனருத்தாரணம் பண்ணி கொடுத்த வியாச பகவான் வியாச பகவானுடைய வாக்குல துப்பாதது கிடையாது அவர் துப்பினதுதான் தான் அடுத்து பொறுக்கினது வியாச பகவான் தான் சகலமானத்தையும் ஸ்கிரிப்ட் எடுக்கிற எல்லா புராணங்களும் அதுல ஸ்காந்தத்துலதான் ஸ்தல புராணங்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு ஒரு ஸ்தலம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய மூர்த்தி அந்த இடத்துல இருக்கக்கூடிய விசேஷம் காலையில ஒரு ஒரு இடத்துல ஒரு மாமி கேக்குறா நந்தின்னு ஒன்னு சொன்னையில அந்த கோவில் எங்க இருக்கு நான் பார்க்கலையே அப்படின்னா ஒரு சிவாலயம் அப்படின்னு சொல்லிட்டு வரத சோழ நாட்டில் சிவன் கோவில்ல சிவன் சன்னதியா திருவிடைமுருது நந்திகேஸ்வரருடைய சன்னதியா திருவாடுதுறை தட்சிணாமூர்த்தி சன்னதியா ஆலங்குடி சுப்பிரமணிய சுவாமி சன்னதியா சுவாமிமலை விக்னேஸ்வரர் சன்னதியா திருவனஞ்சுடி சண்டிகேஸ்வரர் சன்னதியா திருசேஞ்சலு பைரவர் சன்னதியா சீர்காழி யோசனை பண்ணி பாருங்க இது எல்லாமே ஒரு கோவில் உள்ள எந்தெந்த இடத்துல இருக்குமோ அது மாதிரி திருவடைமருதூரை சுத்தி அந்தந்த இடத்துல அந்தந்த ஊர் அந்தந்த ஸ்தலம் அந்த கோவில் எல்லாமே பாடல் பெற்ற ஸ்தலம் பாடல் பெற்ற ஸ்தலம் அந்த பாடல் பெற்ற ஸ்தலத்துலுக்குள்ள இப்படி கணக்கிட்டு சொல்றது அதுல பைரவட்சேத்திரம் இங்க படியேறி போய் உமாமகேஸ்வரர் சன்னதியை பார்த்து கிட்ட போகிறத சட்டையை கட்டி விடணும் தலையில வாசனை புஷ்பம் வச்சுக்கப்படாது இருந்தா மடியில் எடுத்து வச்சுட்டு சுவாமியை பார்த்துட்டு வந்த பிற்பாடு கண்ணுல ஊற்றிட்டு திருப்பி தலையில வச்சுக்கணும் சட்டநாதர் ஆறு சிவபெருமானுடைய பல்வேறு வடிவங்கள்ல வாமனாவதார மூர்த்தியினுடைய அந்த ரூபமானது எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு ஆக்ரோஷமா கிளம்புறத என்ன பண்றதுன்னு தெரியல இது உலகத்தையே கபலீகரம் பண்ணிவிடுங்கிறத அந்த மூர்த்தியை கிழித்து தான் சட்டையாக போற்றுக்கொண்டு எடுத்த வடிவம் சட்டைநாதர் அந்த மகாவிஷ்ணு அந்த ரூபத்தில இருக்கக்கூடிய எலும்புகளை எடுத்து கதையுரு கொண்டு கையில தாங்க வடிவம் சட்டைநாதர் ஸ்ரீ என்ற மகாலட்சுமி காத்திருந்து மகாவிஷ்ணுவை வரமாக பெற்ற காரணத்தினால ஸ்ரீ காழி அழைக்கப்பட்ட மருவி சீர்காழி என்று சொல்லப்பட்ட கஷேத்திரம் லக்ஷ்மிபுரம் என்ற க்ஷேத்ரம் ஆதிசேஷன் தபஸ் பண்ணி சுவாமிய பார்க்கற வெம் குரு சண்பை காடாக எங்க பார்த்தாலும் இருக்கு சண்பகாரண்யம் இந்த கஷேத்திரத்தினுடைய விருட்சம் பாரிஜாதம் மூங்கில் வேணுபுரம் தேவேந்திரன் வந்து சூரபத்தனுக்கு பயந்துண்டு எங்களை எல்லாரையும் காப்பாத்தணும் அதுக்கு முருகப்பெருமான் பிறக்கணும் நீ அனுகிரகம் பண்ணணும்னே மூங்கில் உள்ளே வந்து ஒளிந்து கொண்ட இடம் இந்த இடம் அவனுக்கு சுவாமி அனுகிரகம் பண்றேன்னு சத்திய பிரதிஜை பண்ணி அனுகிரகம் பண்ணின இடம் இந்த இடம் வியாசர் ரோமசமகருஷி சூத்த பௌராணிகர் பிரம்மா மகாவிஷ்ணு மகாலட்சுமி அஷ்ட நாகங்கள் பைரவர் இவா கூடி சுவாமியை வழிபட்ட மகத்தான புண்ணிய பூமி ஸ்ரீகாழிங்கிற இந்த உத்தமமான க்ஷேத்திரம் வாசல்ல இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தத்தினுடைய மகத்துவம் அளப்பரிய பெருமையுடையது இந்த ஊர்ல தான் தமிழ் சழைக்க சைவமெல்லாம் உலகத்திலே பரவுவதற்காக முருகப்பெருமானுடைய நிழல் ரூபமாக அவதாரம் பண்ண ஞான சம்பந்த பெருமானுடைய அவதாரம் நிகழ்ந்த புண்ணிய பூமி இந்த திவ்ய கஷேத்திரமே அவருக்கான சன்னதி அவருக்கான உற்சவம் அவருடைய அழகு பார்க்க கண்கொள்ளா காட்சியாக நிலைத்திருக்கும் இந்த தான் சின்ன குழந்த அப்பா அழைச்சிட்டு வர பிரம்ம தீர்த்தத்துல இறங்குற குழந்தைய படிக்கட்டுல உட்கார வைக்கிறார் இறங்கி ஸ்நானம் பண்றார் எழுந்துக்கிறார் மடிசஞ்சிகை எடுத்து கட்டுகிறார் விபூதியை எடுத்துக்கிறார் உத்லம் பண்ணின்றார் நெத்திகள்லாம் விட்டுண்டார் சரீரம் முழுக்க சேர்த்துறார் ஆச்சமணம் பண்ணினார் சந்தியாவந்தனம் பண்ணினார் ஜபம் பண்ண ஆரம்பிச்சார் கண்ணை மூடின்றார் கோபுரத்தை பார்த்தார் தன்னை மறந்தார் ரொம்ப நேரம் ஆச்சு குழந்தை கத்துறது அப்பாங்கிறது அம்மாங்கிறது அம்மாங்கிறது அப்பாங்கிறது இவர் காதல விழல யாரு காதல விழுந்ததுன்னா கோபுரத்துல இருக்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரா காதல விழுந்தது உமயம் மிகை வந்தா தன்னோட மடியில வச்சுண்டா முளைப்பால குழந்தைக்கு கொடுத்தா கீழே விட்டா அம்பால் கிளம்பி விட்டா கண்ணை திறந்து அப்பதான் பார்க்கிறார் குழந்தையினுடைய உதற்றில பால் சிந்தி இருக்கு ஏறி வரார் கேட்கிறார் குழந்தை யார் பால் கொடுத்தாலும் குடிச்சு விடலாமா அந்த குழந்தை கை தான் அது ஒரு குபார் இந்த கோபுரத்தை கை காண்பித்தது இந்த கோபுரத்துல இருக்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரா தெரிந்தால் அந்த சந்தர்ப்பத்தில் யார் வந்தார் என்பதை தான் சுட்டி காண்பிப்பதற்காக தோடுடைய செவியன் என்று தன்னுடைய வாக்கினாலேயே உமயம்பிகை கொடுத்த திரு முளைப்பாலை தான் அருந்தி வாக்கிலே சந்தமிழை கொடுத்த ஞான பெருமான் குச்சிய ஓங்கினார் மேல அடிச்சார் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமேலயே பட்டா மாதிரி இருந்துட்டு பார்வதி பரமேஸ்வரா காட்சி கொடுத்தா ஞானசம்பந்தர் எழுந்தார் நமக்கு அனுகிரகம் பண்ணார் அப்பேற்பட்ட பிரம்ம தீர்த்தம் இருக்கக்கூடிய சீர்காழியான உத்தமமான கஷேத்திரத்துல மாலை நேரத்துல குரு வாரத்துல நமக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய ஞானசம்பந்த சம்பந்த பெருமானை நாமெல்லாம் நினைக்கக்கூடிய வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு சந்தர்ப்பம் ஒரு பேரு அழகான கோவில் எவ்வளவு நேரம் வேணாலும் இருக்கலாம் அத்தனை சன்னதி அத்தனைக்கும் அத்தனை மகத்துவம் அமைஞ்சிருக்கு இதெல்லாம் சேர்த்து இன்னைக்கு நாம சுவாமி தரிசனம் பண்ண போறோம் சுவாமியினுடைய அனுகிரகம் அம்பாள் ஸ்திர சுந்தரி திருபுர சுந்தரி திருநலை நாயகி சக்தி பீடத்தினுடைய வடிவமாக அறுபத்தி நான்கு சக்தி பீடத்திலே ஒன்றாக இருக்கக்கூடிய தேவியாக இங்க எழுந்தருளி கோவில்ல அம்பாள் இருந்துட்டு இருக்கா இதெல்லாம் இந்த ஊருனுடைய வைபவம் நாலு ராஜவீதியில நடந்து வந்தாலே புண்ணியம் சுவாமி நடந்து வந்திருக்கார் அம்பால் நடந்து வந்திருக்கா ஞான சம்பந்தர் நான்கு ராஜவீதிகளை அவர் நடந்து வந்திருக்கார் ஞான சம்பந்தர் பிறந்த இடம் ஞான சம்பந்தருக்கு ஓசை கொடுத்த இடம் ஞானசம்பந்தர் முக்தி பெற்ற இடம் ஞான சம்பந்தரால் போற்றி புகழ்ந்துரைக்கப்பட்ட நிறைய பதி சோழ நாட்டுல இருக்கு கேட்டார் எங்க போனாலும் ஞான சம்பந்தர் ஆனா சோழ நாட்டுல அவர்தான் அதிகமான பதிகங்கள் அப்பேற்பட்ட அற்புதமான சோழ நாட்டுல சீர்காழி தரிசனம் சௌபாக்கியம் ஏற்படுத்தி தரட்டம் ஹரணம பார்வதி பாதாஜே